தேசிய திறந்தநிலை பள்ளிகளில் படித்து பெறும் சான்றிதழ்கள் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்ட சர்வதேச போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்கள் வழக்கமான பள்ளி வகுப்புகளுக்கு செல்ல இயலாது என்ற காரணத்தால் மத்திய அரசு தேசிய திறந்தநிலை பள்ளியை அமைத்தது. இந்த பள்ளிகளில் படித்து பெறும் சான்றிதழ்கள் தமிழக அரசின் வேலை வாய்ப்புக்கோ பதவி உயர்வுக்கோ செல்லாது என அறிவித்து தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு அரசாணையை பிறப்பித்தது. இந்த அரசாணையை எதிர்த்து தேசிய திறந்தநிலை பள்ளியின் படிக்கும் மாணவர் திருவள்ளூரைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் தேசிய திறந்தநிலை பள்ளியில் படித்த மாணவர்கள் பொறியியல், மருத்துவம் போன்ற தொழிற்கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி படிப்பதற்கு அனுமதிக்கப்படும் நிலையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக நடத்தப்படக்கூடிய தேர்வுகளில் பங்கேற்க தடை விதிப்பது சட்டவிரோதம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய திறந்தநிலை பள்ளியின் கல்வித்தரம் மாநில பாடத்திட்டத்தை விட குறைந்தது அல்ல என்றும் சிபிஎஸ்இ நடத்தும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளுக்கு இணையானது எனவும் தமிழக அரசின் இந்த அரசாணை பொது வேலைவாய்ப்பில் பங்கேற்பதை தடுக்கும் வகையில் இருப்பதாக அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தும் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் தமிழக அரசின் அரசாணைக்கு வந்து இடைக்கால தடை விதித்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிப்பதற்காக இந்த வழக்கினை வந்து அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறார்.